பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மணி சார்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாட புத்தகங்களில் மட்டும் படித்து மறந்து விடாமல் உழவையும் உழவரை போற்றும் தைத்திருநாள் உலக உயிர்களுக்கெல்லாம் உடல் வளர்க்க உதவும் உணவுப் பொருட்களை கொடுக்கும் நிலமகளுக்கும் அதற்கு கருவியாயிருக்கும் உழவர்களுக்கும் உறுதுணையாய் விளங்கும் ஆணிரைகளுக்கும் நன்றி செலுத்தும் நாளே பொங்கல் திருநாள். தை தை என குதித்து கொண்டாடும் திருநாள். ஏர் பிடித்த உழவனின் வாழ்வை சீர்பிடித்து உயர்த்தும் திருநாள். பாரெல்லாம் வாழும் தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் உன்னத திருநாள். தை மகளை வரவேற்கும் இவ்விழாவிற்கு கடவுள் வாழ்த்தினை பாட வருகிறார் திருமதி ஜெயலட்சுமி அவர்கள்.
சிற்றம்பலம். தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும், நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும். மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே ஹரனே எனையாண்ட நீலகண்டனே, மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே எனையாண்ட நீலகண்டனே, தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே, மீனலோச்சனி மணாளா தாண்டவமாடும் சபாபதே, மீனலோச்சனி மணாளா தாண்டவமாடும் சபாபதே, ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே, ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே, நீலகண்டனே. திருச்சிற்றம்பலம்.
விழா இனிதே ஒளியால் மிளிர விளக்கேற்றி விழாவை துவங்கி வைக்க வருமாறு மேடைசார் சான்றோர்களையும் உடன் பள்ளியின் மேலாளர் அவர்களையும் ஆசிரியர்கள் திருமதி பரிமளா அவர்களையும் திருமதி சுமதி அவர்களையும் திருமதி கௌரி அவர்களையும் இணையுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
दीपज्योतिर्परब्रह्म दीपज्योतिर्जनार्दनः दीपो हरतु मे पापं सन्ध्यादीप नमोऽस्तु ते। भो दीप ब्रह्मरूपस्त्वं ज्योतिषां प्रभुरव्ययः। भो दीप ब्रह्मरूपस्त्वं।
Colouring the President Rotarian Thiru V Vasudevan president two thousand twenty four twenty five அவர்களுக்கு காலர் அணிவிக்க வருமாறு பாஸ் பிரசிடென்ட் ரொட்டேரியன் ரகுராமன் அவர்களை பணிவுடன் அழைக்கின்றோம். மதுமிதாவிற்கு காலர் அணிவிக்க வருமாறு பள்ளியின் முதல்வர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தை பிறந்தது. இது தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதம். நிலங்களெல்லாம் பிரசவிக்கும் நிறை மாதம். அறுவடைக்கு அடுத்த நாள் பார்த்தால் வயல்களெல்லாம் திருப்பதிக்கு போய் திரும்பி வந்திருக்கும். விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்க பிரசிடென்ட் ரொட்டேரியன் திரு வி வாசுதேவன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இந்த விழாவிற்கு சிறப்பு செய்ய வந்திருக்கும் இந்த பொங்கல் திரு பொங்கல் விழாவை சிறப்பு செய்யவிருக்கும் திரு Rotarian P D J K N Palani அவர்களை வருகிறோம் என்று வரவேற்கின்றோம். மற்றும் எங்களுடைய சங்கத்தினுடைய ரோட்டரேட் கம்யூனிட்டி கிளப் இன்ஸ்டாலேஷனுக்கு வருகை தந்துள்ள ரொட்டேரியன் பிடிஜி ஸ்ரீதர் பலராமன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் எங்கள் சங்கத்தினுடைய ஆனட் கிளப் இன்ஸ்டாலேஷனுக்கு வருகை தந்துள்ள ரொட்டேரியன் டிஜி வி சுரேஷ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த பள்ளியின் பிரின்சிபால் மிஸ்டர் சுஜாத் அவர்களை வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் இந்த பள்ளியின் ஆசிரியர்கள் அனைவரையும் மற்றும் மேனேஜர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்று இந்த எங்கள் சங்கத்தினுடைய ரோட்டரி கம்யூனிட்டி கிளப் இல் பொறுப்பேற்க உள்ள பொறுப்பேற்குள்ள தலைவர் திரு அப்துல் சாதிக் அவர்களை வருகிறார் என்று வரவேற்கின்றேன். செக்ரட்டரி மனோஜ் பொற்செழியன் மற்றும் ட்ரெஷரர் சஞ்சித் ரகுராம். இந்த பிரசிடென்ட் அப்துல் சாதிக் வந்து எங்கள் ஐபிபி சுக்கூருடைய மகன் மற்றும் செக்ரட்டரி மனோஜ் பொற்செழியன் வந்து எங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட் பொற்செழியனுடைய மகன். பொற்செழியன் எங்கள் கிளப்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷமாக ரோட்டரியில் இருக்கார். மற்றும் ட்ரெஷராக இங்கு பொறுப்பேற்குள்ள சஞ்சித் ரகுராம், இவர் வந்து எங்கள் பாஸ்ட் பிரசிடென்ட் சார்ட் அக்கௌண்ட் ரகுராமனுடைய மகன். அடுத்தது ஆனட் கிளப் இன்ஸ்டாலேஷன் ஆனட் கிளப் பொறுப்பாளர்கள் படிக்கிறேன். பிரசிடென்ட் ஜஸ்வந்த் சக்திவேல், இவர் வந்து எங்கள் கிளப்போடைய ஒரு மெம்பரோடைய சன்னு ஜ சக்தி சக்திவேல். அவங்க ஜஸ்வந்த் சில்க்ஸ் அப்படின்ற ஒரு ஃபர்ம் வச்சுட்டுருக்காங்க. மற்றும் செக்ரட்டரியாக வர்ஷினி மோகன், எங்கள் கிளப்போடைய இந்த வருஷத்துடைய மெம்பர்ஷிப் சேர்மன் அவருடைய சன்- அடுத்து ட்ரெஷரர் வந்து ஜோஷிகா பூங்குழலி. இவங்க வந்து எங்கள் கிளப்போடைய கிரீன் ரோட்டேரியன் பூங்குழலி மேடம். ஒரே நிமிஷம் மேடம், பூங்குழலி மேடம் ஒரே நிமிஷம். அவங்க கிரீன் ரோட்டேரியன், அவங்க அங்கே தான். அங்- அவங்களுடைய மகள் தான் இப்போ அவங்க ட்ரெஷரராக பொறுப்பேற்றுக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் வருக வருகின்ற வரவேற்கின்றேன். மற்றும் எங்களுடைய கிளப், எங்கள் கிளப்பை சார்ந்த அனைவரையும், அனைத்து ம, உறுப்பினர்களை வருக வருகின்ற வர வரவேற்கின்றேன். மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஆன்ஸ் ஆனட்ஸ் வந்துள்ள எல்லா அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பரதம் மனதை மகிழ்விக்கும், நம் நாட்டின் பாரம்பரியமும் அதுவே. இதோ தம் நடனத்தின் மூலம் அனைவரையும் வரவேற்று கண்ணுக்கு விருந்தளிக்க வருகிறார் எம் மாணவி வர்ஷனா செவன் பி.
ప్రణవాలయ పాహి పరిపాలయ పరమేశి కమలాలయ శ్రీదేవి కురిపించవే కరుణాంబురాశి. ధీం తారా ధీం ధీం తారా జతులతో ప్రాణమే నాట్యం చేసే గతులతో నామశతముల నతులతో నాపైన నీ చూపు ఆపేలా. నా ఆలోచనే నిరంతరం నీకు నివాళినివ్వాలని, నాలో ఆవేదనే నువ్వాదరించేలా నివేదనవ్వాలని, దేహమునే కోవెలగా నిన్ను కొలువుంచా, జీవముతో భావముతో సేవలు చేశా, ప్రతి ఋతువు ప్రతి కృతువు నీవని ఎంచా, సతతము నీ స్మరణే ధీం తానా ధీం ధీం తానా జతులతో ప్రాణమే నాట్యం చేసే గతులతో నామశతముల నతులతో నాపైన నీ చూపు ఆపేలా శరణంటినే జనని నాద వినోదిని భువన పాలిని వే అనాథ రక్షణ నీ విధి కాదటే మొరవిని చేరవటే.
Thank you Varshana. கண்களுக்கு விருந்தளிக்கும் கலை நிகழ்ச்சிகளே சர்க்கரை பொங்கலில் சேர்க்கும் இனிப்பு போல அழகான நடனக்கலையால் தன் திறமைகளை வெளிப்படுத்தி நம்மை மகிழ்விக்க வருகிறார்கள் மூன்று முதல் ஏழாம் வகுப்பு மாணவிகள்.
கமல தண்ணி இறக்கும் மச்சான், ஏற போட்டி விழுந்து வச்சான், வித்து நல்லா எடுத்து வச்சான், விதைக்க நாளும் காத்திருந்தான்.
மாறி மழை பெய்யாதோ பக்க பஞ்சம் தீராதோ.
மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மாறாங்கருக்கலியே, குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயிங்கில்லையே. மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மாறாங்கருக்கலியே, குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயிங்கில்லையே.
மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற.
நேருதான் பூட்டி
ஏலேலங்கடி ஏலேலோ,
போற வழி நீ காட்டு,
ஏலேலங்கடி ஏலோ,
பின்னேறுதான் ஓட்டி
ஏலேலங்கடி ஏலேலோ,
சொல்லிப்புடு ஒரு வாட்டு.
ஏலேலங்கடி ஏலோ. பொன்னீரு பூட்டி வித போட வேணும் போட வேணும், முப்போகம் விளைஞ்சே பசியார வேணும் ஆற வேணும். ஏலாலம் இடியலாலம் ஏலாலம் இடியலாலம் ஏலாலம் இடியலாலம் ஏலாலம் இடியலாலம்.
ஆஹ, தை பிறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது, பொங்கலும் பொங்குதடி.
தை பிறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கலும் பொங்குதடி. உங்க பால் நிறைந்தது பூங்கரும்பில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி.
உங்க பால் நிறைந்தது, பூங்கரும்பினில் தேன் வழிந்தது, தங்கமே தங்கமடி.
ஆஹ, தை பிறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கலும் பொங்குதடி. உங்க பால் நிறைந்தது பூங்கரும்பினில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி.
நல்ல நாள் இந்த நாள் நன்மைகள் வந்த நாள், நம்பினோர் வாழ்ந்திட நம்பிக்கை தந்த நாள்.
நல்ல நாள் இந்த நாள் நன்மைகள் வந்த நாள், நம்பினோர் வாழ்ந்திட நம்பிக்கை தந்த நாள்.
மத்தள சத்தங்களோடு ஊர் மொத்தமும் வந்திட பாடு.
மத்தள சத்தங்களோடு ஊர் மொத்தமும் வந்திடப்பாடு.
ஆஹ, தை பிறந்தது ஏர் பிடித்தவன் கை உயர்ந்தது பொங்கலும் பொங்குதடி. உங்க பால் நிறைந்தது பூங்கரும்பினில் தேன் வழிந்தது தங்கமே தங்கமடி.
ஜல்லிக்கட்டு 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 இதுதான் ஜல்லிக்கட்டு. தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு. தில் இருந்தா.
மல்லுக்கட்டு. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா.
நன்றி குழந்தைகளா. வானம் அழுதால் வயல்கள் எல்லாம் சிரிக்கும். ஊரெல்லாம் ஒன்று கூடி உற்சாகமாய் கொண்டாடும் இந்நாளில் மனித நேயம் எங்கும் ஓங்கிட நம் மனத்தில் ஊண்டிடுவோம் சமத்துவம் என் நல்விதையை. பொங்கல் குறித்த செய்திகளை வாசிக்க வருகிறார் ஒன்பதாம் வகுப்பு மாணவி தர்ஷினி அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உழவர் திருநாள் தமிழகத்தின் தனி விழா, பண்பாட்டு பெருவிழா. மனித குலத்தின் மாண்பையும் தமிழர்கள் மனிதர்களை மட்டுமல்லாமல் விலங்குகளையும் சமமாக நேசிக்கும் அறத்தோடு வாழ்வர்களை என்பதை உலகுக்கு உணர்த்தும் உன்னத விழா. உறவினர்களோடு ஒன்று கூடி பின்புறம் இணையில்லா இனிய திருவிழாதான் பொங்கல். போகி திருநாள். பொங்கல் பண்டிகையின் முதல் நாளாக வருவது போகி. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வாசகத்திற்கு ஏற்ப பழமைகளை பக்குவமாய் வழி அனுப்பிவிட்டு வளர்ச்சிக்கு வளமை கூட்டும் புது வரவுகளை மல மலர்ச்சியோடு மக்களை தம் மனதார வரவேற்கும் திருநாள்தான் போகி. வீட்டையும் நாட்டையும் தூய்மைப்படுத்துகின்ற வகையில் கொண்டாடப்படும் சிறப்பான ஒரு திருநாள் இது பொங்கல் திருநாள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செய்பவர் என்று தமிழ் மறை உழவர்களின் உயர்வையும் சிறப்பையும் எடுத்துரைக்கிறது. அப்படி உழுதுண்டு வாழும் பழுதற்ற உழவர்களின் உழைப்பு திருநாளே தமிழர் திருநாளாம் தைத்திங்கள் முதல் நாளான பொங்கல் திருநாள் பெரும் பொங்கல் என்று அழைக்கப்படும். இந்நாளில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் விடியற் காலையில் எழுந்து நீராடி புத்தாடைகளை அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்வது வழக்கம். உழவர்களின் உன்ன நாயனாக இருப்பவர் சூரிய பகவான். அந்த நாயகனை போற்றும் வகையில் இந்நாளில் கதிரவனுக்கான படையல் வைத்து விடியல் நாயகனை தொழுந்து வணங்கும் நாள்தான் பெரும் பொங்கல் திருநாள். மாட்டுப் பொங்கல். பெரும் பொங்கலுக்கு அடுத்த நாளான மாட்டுப் பொங்கல் உழவுக்கு உறுதுணையான மாடுகளை நன்றி உணர்வோடு மதித்து போற்றிடும் திருநாளாக திகழ்கிறது. பாலை பொழிந்து தரும் பாப்பா அந்த பசுமிக நல்ல தடி பாப்பா என்று பாரதியின் வரிகளில் எவ்வளவு நன்றி உணர்வு இருக்கிறதோ அதே உணர்வு திருநாள் ஒவ்வொரு உழவனின் உள்ளத்திலும் சிந்தையிலும் உள்ளது என்பதை உணர்த்த வகையில் இருக்கிறது மாட்டுப் பொங்கல் திருநாள். இந்நாளில் உழவர்கள் தன் பெருஞ்செல்வமாக கருதும் மாடுகளை குளிப்பாட்டி அழுக்குப்படுத்தி கழுத்தில் சலங்கை கட்டி கொம்பில் வண்ணங்களை பூசி நெற்றியில் மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வைத்து பொங்கலிட்டு வணங்குபவர்.
காணும் பொங்கல் பண்டிகையில் கடைசி நாளாக வருவது காணும் பொங்கல். நம்மை சுற்றியுள்ள மக்களையும் பெரியவர்களையும் உறவினர்களையும் நண்பர்களையும் அவர் தம் இல்லம் சென்று வணங்கி அன்பொழுக உரையாடி மகிழ்தலே இத்திருநாளின் நோக்கம். மண்ணின் மணத்தை உணர்த்தவல்ல கும்மி, கோலாட்டம் போன்ற நாட்டுப்புற கலைகளும் இளம் பெண்களின் ஆடல் பாடல் போன்றவையும் இந்நாளுக்கு சிறப்பை சேர்க்கின்றன. இப்படியான பொங்கல் விழாவின் மக்களிடையே பகைமை மறந்து ஒற்றுமை உண்டாகுகிறது, நட்புறவு வளர்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பொங்கல் புதிய எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகிறது என்றால் அது மிகையாகாது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.